Hi friends, welcome to Mann Vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் தாங்க பார்க்க போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் வச்சுக்கலாம், டின்னராகவும் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தோல் உள்ள பச்சை பருப்பு எடுத்துருக்குறேங்க. நீங்கள் இல்லைன்னா இப்போ கடையில் விற்கிற நீங்கள் தோல் எடுத்த பச்சை பருப்பே சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மாவு ஜவ்வரிசி எடுத்துருக்குறேங்க. இப்போ ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா இந்த கப்பால் ஒரு கப்பு நான் எடுத்துருக்குறேங்க. உங்ககிட்ட மாவு ஜவ்வரிசி இல்லைன்னா நார்மல் ஜவ்வரிசி கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. அதே அளவில் பச்சை பருப்பு எடுத்துக்கிறேங்க. முன்னாடியே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஊற வச்ச பச்சை பருப்புலேயே இதையும் சேர்த்து நம்ம கழுவி எடுத்து வந்துடலாங்க. இப்போ கழுவி எடுத்துன்னு வந்தாச்சுங்க. இப்போ குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம எந்த கப்பில் அளவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி சேர்க்கணுங்க. பச்சை பருப்பு ஒரு கப்பு, ஜவ்வரிசி ஒரு கப்பு எடுத்து இல்லைங்களா, அதில் 4 கப்பு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நான் பார்த்தீங்கன்னா காய்கறி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு 50 கிராம் கேரட்டு, ஒரு 50 கிராம் பீன்ஸு, 50 கிராம் கோஸு, ஒரு சின்ன உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே நீளமாக நறுக்குன ஒரு 2 பச்சை மிளகாவை நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. மிளகும் அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒன்று சேர கலந்து விட்டுக்குங்க. இன்னும் நான் கேஸ் ஆன் பண்ணலைங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் எடுத்து வச்சாச்சு. ரொம்ப சிம்பிள், ஒரு ஹெல்த்தியும் கூட. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ஒரு 3 விசில் வச்சாச்சு. நல்லா ஒரு கரண்டி போட்டு கிண்டி விட்டுருங்க. நம்ம ஊற்றின தண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள்.
இப்போ தாளிப்பு சேர்த்துடலாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்குங்க. நெய் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட விட்டுட்டு நீங்கள் தாளிப்பு போட்டுடலாம். நெய் சூடாக இருந்து ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுருங்க. முன்னாடி நம்ம ஜீரகம் போட்டதால அதிகமாக சேர்க்க தேவையில்ல. ஜீரகத்துக்கு கூடிய ஒரு 10 முந்திரி சேர்த்துக்கலாங்க. முந்திரி கொஞ்சம் கலர் மாறுறது நம்ம கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ அந்த குக்கரில் சேர்த்துடலாங்க. அவ்வளோதான், சூப்பரான ஒரு சுவையான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் தோல் உள்ள பச்சை பருப்பு போட்டதுனால உங்களுக்கு இப்படி இருக்குதுங்க. நீங்கள் தோல் இல்லாமல் பச்சை பருப்பு சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கலர் வந்து உங்களுக்கு மஞ்சள் நிறமாக நல்லா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.